அகில இந்திய உதவிக்கரம் மக்கள் நல சங்கம் நடத்திய உலக மகளிர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொண்டாட்டம் குத்துவிளக்கேற்றி இனிதே நிகழ்வு தொடங்கப்பட்டது. நீலகிரி நாட்டுப்புற பாடகி செல்வி கிருஷ்ணவேணி வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராய் ராம்குமார் பேரூராட்சி பெருந்தலைவர் பங்கேற்றார். அகில இந்திய உதவிக்கரம் மக்கள் நல சங்கத்தை சேர்ந்த மாநில இளைஞர் அணி தலைவர் நாகராஜ், நீலகிரி செயலாளர் கலையரசன், நீலகிரி மாவட்ட பொருளாளர் கலாநிதி மற்றும் நமது சிறப்பு விருந்தினர் ராம்குமார் பேரூராட்சி பெருந்தலைவர் அவர்களும் இணைந்து மருத்துவம், காவல்துறை, தூய்மை பணியாளர், சமூக சேவகர், பெண் தொழில் முனைவோர், அரசியல், இல்லத்தரசிகள், கல்வித்துறை சார்ந்தவர்கள், நீதித்துறை சார்ந்தவர்கள் என பல்வேறு துறையை சார்ந்த சாதனை பெண்மணிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சிறப்பு பேச்சாளர் மற்றும் கதை சொல்லி நீலகிரி நிர்மலா கதைகளின் மூலம் பெண்களின் ஆக்கசக்தி குறித்தும் தன்னம்பிக்கை குறித்தும் உரையாற்றினார். விருது பெற்ற பெண்மணிகளுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். மகளிர் தின நன்னாளில் பெண்களுக்கு நடக்கும் அநீதிகள் குறித்தும் சமுதாய சீர்கேடுகள் குறித்தும் குறிப்பாக புதுக்கோட்டை குழந்தைகளுக்கு நடைபெற்ற கோரம் குறித்தும் உரையாற்றி தமது வருத்தத்தினை தெரிவித்தார். மேலும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து நிகழ்வில் பங்கேற்ற அனைவரும் உறுதிமொழி எடுத்தனர். மேலும் தமிழக அரசின் மொழிச்செம்மல் விருது பெற்ற பெள்ளி ஐயா அவர்களை ஜெயக்குமாரி நகர பஞ்சாயத்து தலைவர் பொன்னாடை அணிவித்தும் அகில இந்திய உதவிக்கரம் மக்கள் நல சங்கம் சார்பில் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் அந்தோணி நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மோட்ச அலங்கார மேரி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.